என்னதான் இந்த லட்டை பத்தி நிறைய சர்ச்சைகள் இருந்தாலும் கடந்த பத்து நாட்கள்ல மட்டும் லட்டு பாத்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் லட்டு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கப்பட்டிருக்கு. அந்த லட்டையும் பக்தர்களும் பெற்றுக்கொண்டுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். திருப்பதியில பக்தர்களுக்கு வழங்கப்படுற லட்டு பிரசாதம் தயாரிக்கிறதுக்கு ஆடு, மாடு, பன்றி இவங்க கொழுப்பு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற ஒரு தகவல் வெளியே வந்து சோசியல் மீடியாவில் நிறைய பேசப்பட்டு சர்ச்சைக்கும் உள்ளாச்சு. இதுக்காக இப்ப கோவில்ல நிறைய பரிகார பூஜைகளும் நடந்து கோவில ஃபுல்லா சுத்தம் செய்யற பணியும் இப்ப நடந்துன்னு இருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த லட்டு ஒரு பிரச்சனைய பேசி நிறைய பேர் சர்ச்சைக்கு உள்ளாயிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நடிகர் பிரகாஷ் ராஜ், நடிகர் கார்த்தி இவங்க மட்டும் இல்லாம யூடியூப் பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல், இவங்க பாத்தீங்கன்னா அஞ்சு மில்லியனுக்கும் மேல சப்ஸ்கிரைப் வச்சிருக்காங்க. இவங்களுக்குன்னு தனியான ஒரு ரசிகர்களே இருக்காங்க. இவங்களோட சேனல்ல போட்ட ஒரு வீடியோவும் இந்த லட்டு சர்ச்சையால டெலீட் செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தி ஃபுல்லா நம்ம விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. இந்த லட்டு சர்ச்சை ஆரம்பிச்சதுல இருந்து பவன் கல்யாண் அவர்கள் பாத்தீங்கன்னா மிகவும் ஆக்ரோஷமாகவும் மனவேதனையா தான் அவரு காணப்பட்டாரு. ஏன்னா அவர் அடுத்தடுத்து கொடுத்த அந்த பிரஸ் மீட்டிலே அது நல்லாவே தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம லட்டோட புனிதத்தன்மை போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில காப்பு கட்டிட்டு நான் பதினோரு நாள் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டும் அவரு முடிவை எடுத்துட்டாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த நடிகர் பிரகாஷ் ராஜ் பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை ஒண்ணு வெளியிடுறாரு. இப்படி பேசுறது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க துணை முதல்வரா இருந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு சம்பந்தமான எல்லாருக்கும் தகுந்த தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் அவர்கள் சைடு இருந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போடுறாரு. இது மட்டும் இல்லாம ஹைதராபாத்ல மெய்யழகன் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடக்குது. அங்க பாத்தீங்கன்னா தொகுப்பாளரா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க ஸ்கிரீன்ல கண்ணா லட்டு தின்ன ஆசையா அந்த ஒரு மீமை போட்டு அதுக்கு நடிகர் கார்த்தி அவர்களை பேச சொல்றாங்க. அதுக்கு அவர் உடனே என்ன சொல்றாருன்னா, லட்டு இப்ப மிகவும் சென்சேஷனான டாபிக், அதை பத்தி இப்ப நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அவர் சிரிச்ச உடனே உடனே பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவரு எதர்ச்சியா தான் இந்த விஷயத்த சொல்றாரு, இவ்வளவு பெரிய விஷயமா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எதர்ச்சியா தான் சொல்லியிருக்காரு. நம்ம அந்த வீடியோ நம்ம பார்த்தா நம்மளுக்கே தெரியும், எதர்ச்சியா தான் சொல்லியிருப்பாரு. உடனே இந்த பிரகாஷ் ராஜ் அவர்களோட பதிவுக்கோ நடிகர் கார்த்தியோட அந்த ஒரு ரியாக்ஷனுக்கும் பார்த்த நடிகரும் டெப்டி சிஎம்மான பவன் கல்யாண் பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலையில அந்த லட்டு புனிதன்மை போயிடுச்சு இல்ல, அதுக்கான ஒரு பரிகார பூஜையும் அவர் காப்பும் கட்டி விரதம் இருக்காருல்ல, அதுக்கான பூஜையும் முடிச்சிட்டு உடனே வந்து பிரஸ்ல வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு கோபத்தோட தான் பேட்டி கொடுக்குறாரு. அதுல ஃபர்ஸ்ட் பிரகாஷ் ராஜை பத்தி அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் நடிகர் பிரகாஷ் ராஜ் மேல ரொம்பவும் மரியாதை வச்சிருக்கேன், அவர் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்றாரு. நடிகர் கார்த்தியை பத்தி உடனே என்ன சொல்றாருன்னா, சினிமால லட்டு விஷயத்தை வச்சு நகைச்சுவையா இப்படி கிண்டல் அடிக்கிறது எந்த விதத்திலையும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு எச்சரிக்கையா அவர் கொடுக்குறாரு. உடனே என்ன ஆகுதுன்னா, கார்த்தி அவர்கள் இதனால மெய்யழகன் படத்தோட ஆந்திரா வெளியீட்டில் எதனா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைடு இருந்து என்ன ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா, உடனே எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுறாரு. நான் எதர்ச்சியா பேசின ஒரு விஷயம் உங்களுக்கு தவறான முறையில வந்து சேர்ந்துருந்ததுன்னா அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, நானும் வெங்கடாஜலபதியோட தீவிர பக்தன், அந்த வழியில் தான் நானும் நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைடு இருந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடப்படுது. உடனே பவன் கல்யாண் அவர் சைடு இருந்தோ படத்துக்கு விஷ் சொல்ற மாதிரி படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பதிவும் பவன் கல்யாண் அவர்கள் சைடு இருந்தும் வருது. இந்த சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே போய்கிட்டே இருக்க சமயத்துல தான் உடனே parithabangal சேனல் parithabangal சேனல் பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மில்லியனுக்கும் மேல சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியா ஒரு ரசிகர்களே இருக்காங்க. இந்தியன் டூல இருந்து எல்லா திருவிழா எது வந்தாலுமே அதை ஒரு அன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு நகைச்சுவையா ஒரு வீடியோ போடுறதுல அவங்க கோபி சுதாகர் ரெண்டு பேருமே கில்லாடி. அதுக்கு தனியா ஒரு ஃபேன் பேஸே இருக்கு. இந்த எல்லா வீடியோவுமே நகைச்சுவையா எடுத்துக்கொண்ட மக்கள் இந்த ஒரு laddu pavangalனு வெளியிட்ட அந்த வீடியோவை மட்டும் நகைச்சுவையா எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா அது ஒரு கோடிக்கணக்கான மக்களோட எமோஷனல்ன்றதால அதை பாத்தீங்கன்னா அவங்களால இதையும் நகைச்சுவையா எடுத்துக்கொள்ள முடியல. வீடியோ போட்டு ஒரு சில மணி நேரத்திலே அந்த வீடியோக்கு லைக்கே பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தையும் தாண்டி போயிடுச்சு. அதே சமயம் பாத்தீங்கன்னா எதிர்மறையான கருத்துக்களும் அந்த வீடியோக்கு வர ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா இது இந்து மதத்தினரை புண்பற்ற மாதிரி ஒரு வீடியோவா இருக்கு. குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்களை அவமதிக்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு காணொலி ஒண்ணு வரும். இந்த லட்டு சர்ச்சை போயிட்டு இருக்கு, இவர் மட்டும் ஒரு பக்கம் காப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் ஒரு சர்ச்சைகள்லாம் கொஞ்சம் வரும். இதெல்லாம் சொல்லும்போது பவன் கல்யாண் அவர்களோட ஃபேன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கொந்தளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வரவே parithabangal சேனல்ல இந்த வீடியோ உடனடியா நீக்கப்பட்டது. நீக்கப்பட்டது மட்டும் இல்லாம இவங்க சைடு இருந்து ஒரு பதிவும் வருது. parithabangal சைடு இருந்து ஒரு பதிவு வருது. அந்த பதிவுல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க parithabangal சேனல்ல அப்லோட் பண்ண எல்லா வீடியோவுமே நகைச்சுவைய மையப்படுத்தி உங்களை சிரிக்க வைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் நாங்க எல்லா வீடியோவும் பதிவு பண்ணி யூடியூப்ல அப்லோட் பண்ணோம். ஆனா இந்த வீடியோவும் நாங்க அப்படிதான் அப்லோட் பண்ணோம். ஆனா இப்படி மக்களிடையே இப்படி போய் சேரும்னு நாங்க எதிர்பார்க்கல. இந்த வீடியோக்கு நாங்க ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறோம். அதே சமயம் இந்த வீடியோவையும் நாங்க சேனல்ல இருந்து நாங்க டெலிட் செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் அவங்க சைடு இருந்தும் தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அவங்களோட அபிஷியலான பேஜ்ல டெலிட் செய்யப்பட்டாலும் நிறைய யூடியூப் சேனல் எக்ஸ் தளத்துல மீண்டும் ரீ அப்லோட் செய்யப்பட்டது. ரீ அப்லோட் செய்யப்பட்டு நிறைய பேரால தேடப்பட்டது. நானே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க, அந்த வீடியோவோட லிங்க் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகுச்சு. முக்கியமா அந்த வீடியோ டெலிட் செய்யப்பட்டதான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்களை விமர்சிக்க மாதிரி இருந்ததாகவும், ஏன் இன்னொரு விஷயம் என்னன்னா இப்பதான் அந்த லட்டு சர்ச்சை ரொம்ப பெருசா போயிருக்கு. இப்ப அந்த லட்டு சர்ச்சைய ஒரு நகைச்சுவையா ஒரு வீடியோ வச்சு பண்ணா இன்னுமே அது ரொம்ப சர்ச்சையா மாறும். நடிகர் பவன் கல்யாண் அவர்கள் சைடு இருந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தான் மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறாங்க. என்னன்னா லட்டுன்றது ஒரு புனிதமான ஒரு பிரசாதம், அது கோடிக்கணக்கான மக்களோட எமோஷன், அது கூட நீங்க யாரும் விளையாடாதீங்க, சினிமாவில அதை வச்சு நகைச்சுவை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைடு இருந்து மீண்டும் மீண்டும் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்தா இந்த ஒரு கருத்து தான் இருக்கு.
என்னதான் இந்த லட்டை பத்தி நிறைய சர்ச்சைகள் இருந்தாலும் கடந்த பத்து நாட்கள்ல மட்டும் லட்டு பாத்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் லட்டு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கப்பட்டிருக்கு. அந்த லட்டையும் பக்தர்களும் பெற்றுக்கொண்டுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது மாதிரி நிறைய கண்டென்ட் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.